Hi guys, welcome back to J D Ravi Varma. இன்னைக்கு எங்க தான் ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ் தான் வந்திருக்கீங்க. நம்ம கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லயே ஒரு பிரம்மாண்டமான லேண்ட் ஏரியா வந்து எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம கிணத்துக்கடவுல லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம கூட நம்ம பிரதர் இருக்காரு. பிரதர் வணக்கம் பிரதர், நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஓகே பிரதர், நல்லா இருக்கிறேன் பிரதர். பிரதர் நம்ம நேம் என்ன பிரதர், நம்ம என்ன ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம வியூவர்ஸ்க்கு சொல்லுங்க பிரதர்.
நம்ம நேம் பார்த்தீங்கன்னா என்னோட நேம் ராஜனுங்க.
ஓகே பிரதர்.
நம்ம ப்ராஜெக்ட் நேம் பார்த்தீங்கன்னா கொக்கோ டவுனுங்க.
ஓகே பிரதர், பார்த்தா பார்த்தாவே தெரியும் அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமா ஒரு ஆர்ச் கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கீங்க பயங்கரமா.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. நம்ம ஒரு கோட்டைக்குள்ள போற மாதிரி இருக்குங்க நம்மளோட ஆர்ச்சுங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஆர்ச் பேர் ரெடி பண்ணிருக்கோங்க.
ஓகே பிரதர், இது எங்க பிரதர் லொக்கேட் இருக்குது, என்ன ஏரியால இருக்குங்க பிரதர்?
நம்ம கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்ல கிணத்துக்கடவுல லொக்கேட் ஆயிருக்குங்க.
ஓகே பிரதர்,
நம்ம கிணத்துக்கடவுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் நம்ம கொக்கோ டவுன் ரீச் ஆயிடலாங்க.
சரிங்க பிரதர். பிரதர் இப்போ வந்து நம்ம சைட்டுக்குள்ள என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்கு சும்மா ஓவரலா சொல்லுங்க.
ம்
அதுக்கப்புறம் டேட்டா போய் நம்ம வியூவர்ஸ்க்கு வந்து நல்ல ஒரு விருந்தாவே வச்சிடலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க. நம்மளோட பாத்தீங்கன்னா இப்போ வந்து பிரம்மாண்ட ஆர்ச் கொடுத்துருக்கோங்க.
ஓகேங்க.
அது போக பாத்தீங்கன்னா ஒரு அறுபது அடி ரோடு பெரிய ரோடு கொடுத்துருக்காங்க.
பயங்கரம்.
அது போக நாற்பது அடி ரோடு கொடுத்துருக்கோம் சார்.
நாற்பது அடி ரோடு கட் ரோடுங்க.
ஆமா சார், ஆமா சார். அது போக பாத்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் பார்க் ரெடி பண்ணிருக்காங்க.
சரிங்க.
ஒரு ஒரு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்ல சில்ட்ரன்ஸ் பார்க் ரெடி பண்ணிருக்காங்க.
சில்ட்ரன்ஸ் பார்க்குங்க. சரிங்க.
ஒரு ஒரு லட்சம் கெப்பாசிட்டில வாட்டர் டேங்க் பண்ணிருக்கோம் சார்.
ஓகேங்க.
அது போக பாத்தீங்கன்னா ஒரு இண்டோர் ஜிம் ரெடி பண்ணிருக்கோங்க.
இண்டோர் ஜிம்மும் வந்துருச்சுங்களா?
ஆமா சார், ஆமா சார்.
என்ன சார் சொல்றீங்க?
அது போக பாத்தீங்கன்னா ஒரு அவுட்டோர் பேட்மிண்டன் டென்னிஸ் கோர்ட் ரெடி பண்ணிருக்கோங்க.
சரிங்க சரிங்க.
ஓப்பன் ஆடிட்டோரியம் பண்ணிருக்கோங்க.
சரிங்க பிரதர்.
ஓப்பன் ஆடிட்டோரியம் பண்ணிருக்கோம். ஒரு டெம்பிளும் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம் சார்.
ஓ டெம்பிளுமே வந்துடுதுங்களா?
ஆமா சார். உள்ளுக்குள்ளே பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு கம்யூனிட்டி வந்துட்டு கேட்டட் கம்யூனிட்டிக்கு உள்ளுக்குள்ளே ஒரு டெம்பிள் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம் சார்.
ஓகே பிரதர். சரிங்க பிரதர். நம்ம ஒவ்வொன்றும் நம்ம வியூவர்ஸ்க்கு வந்து விரிவாக்கமா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிடலாங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. உள்ள போய் பாத்துடலாங்களா?
பார்த்துலாங்க பிரதர்.
பாத்து. ஓகே ஜி. இப்போ நம்ம என்ட்ரன்ஸ்ல இருந்து இப்போ நம்ம உள்ள வந்துட்டாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அறுபது அடி ரோடுங்க.
ஆமாங்க ஜி.
இது கிளைமேட் பாத்தீங்களா எந்த அளவுக்கு ஒரு ஒரு கூலா அழகா காத்தோட்டமா எவ்வளவு ஒரு பிளெக்சிபிளா இருக்கு பாருங்க.
ஓகேங்க. கண்டிப்பா ஜி, பயங்கரமா இருக்கு.
அந்த அளவுக்கு நமக்கு வந்து இந்த அளவுக்கு நம்ம ஃபெசிலிட்டியோட நம்ம பண்ணிருக்கோங்க இங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. ஏன்னா சரிங்க ஜி.
இடம் வந்து அறுபது அடி ரோடுங்க. அது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாட்டர் டேங்க் ஒரு லட்சம் கெப்பாசிட்டில வாட்டர் டேங்க் பண்ணிருக்கோங்க.
ஒரு லட்சம் கெப்பாசிட்டி இல்லைங்களா?
ஆமா சார். அது போக எல்லா சைட்டுக்கும் இண்டிவிஜுவல் பைப் லைன் கொடுத்துருக்கோங்க.
சரிங்க.
இந்த பக்கம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில்ட்ரன்ஸ் பார்க் ரெடி பண்ணிருக்கோம்.
சரிங்க ஜி.
ஒரு இன்டோர் ஜிம் ரெடி பண்ணிருக்கோம் சார்.
ஓகேங்க ஜி.
ஒரு கிரிக்கெட் டர்ஃப் ஒண்ணுங்க.
சரிங்க. ம்.
இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஓப்பன் ஆடிட்டோரியங்க. உங்களுக்கு ஒரு டெம்பிள் ஒன்று கொடுத்துருக்கோம் சார்.
சரிங்க. ஓகே, ஆடிட்டோரியம் பக்கத்துலயே டெம்பிள் வந்துருதுங்க.
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார். போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெயின் வாட்டர் ட்ரைனேஜ் எல்லா சைட்டுக்கும் இண்டிவிஜுவல் சைட்டுக்கும் கொடுத்துட்டோம் சார் நம்ம.
ஓகே, எல்லா சைட்டுக்கும் இண்டிவிஜுவலாக நம்ம கொடுத்தாச்சு.
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார்.
ஓ
உங்களுக்கு இந்த கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளாரியே இந்த அளவுக்கு அம்யூனிட்டிஸோட இவ்வளோ ஒரு ஃப்ளெக்சிபிளான ஒரு பிளாட்டை நீங்கள் பார்க்கவே முடியாதுங்க.
ம் கண்டிப்பா உண்மையாலுமே சொல்றேங்க, நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நம்ம அது கோயம்புத்தூர்ல வந்து ரொம்ப நியர்பைல இருக்கிற நம்ம கிணத்துக்கடவு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அம்யூனிட்டிஸ் வந்து பயங்கரமா கொடுத்து பில்ட் பண்ணி வச்சிருக்கீங்க.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க
ஓகே பிரதர், நம்ம உள்ள என்ன அம்யூனிட்டிஸுக்கு ஒவ்வொன்றும் தெளிவாக போய் பார்த்துலாம் வாங்க.
கண்டிப்பாக பார்த்துடலாங்க. நம்ம சில்ட்ரன்ஸ் பார்க் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? இப்போ சில்ட்ரன்ஸ் பார்க் தான் சார் நம்ம வந்திருக்கோம்.
ஆமாங்க ஜி.
இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் விளையாடுற மாதிரி நம்ம நிறைய எக்யூப்மெண்ட் கொண்டு வந்து போட்டிருக்கோம் சார், உங்களுக்கு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி.
ஓகேங்க.
அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாக்கிங் ட்ராக் பண்ணியிருக்கோம் சார்.
ஓகே ஜி. ஓகே, அவங்க பெரியவங்க நடந்து.
பெரியவங்களாம் வாக்கிங் பண்ணிட்டு இப்படி உட்கார மாதிரி ரிலாக்ஸாச்சுன்னா கொஞ்சம் உட்கார மாதிரி நம்ம ட்ரீஸ் வச்சிருக்கோம் சார்.
சரிங்க.
உங்கள் சிட்டிங் பிளேஸ் பண்ணியிருக்கோங்க.
ஓகே ஜி. ஆனா பார்க்க போனா நிறைய கேம்ஸ் நீங்க உள்ள கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க
அது ஒரு சூப்பரான ஒரு விஷயங்க ஜி. அது மட்டும் இல்லாம இது எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட் வருது ஜி அப்ராக்சிமேட்டா?
சார், இது வந்து ஒரு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ணியிருக்கோங்க நம்ம.
ஒரு லட்சங்களா?
ஆமாங்க, ஒரு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம பார்க் ரெடி பண்ணியிருக்கோங்க.
பரவாயில்ல, பயங்கரமா கொண்டு வந்து இதெல்லாம் இன்னுமே வந்து ஒர்க் போயிட்டு இருக்காங்க ஜி. பார்த்தாவே உங்களுக்கு பார்த்தாவே தெரியுங்க.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாங்க
இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இது நிறைய இன்னுமே வந்து நிறைய ப்ளே பண்ற மாதிரி நிறைய கேம்ஸும் இருக்கு. அது போக இன்னுமே மீண்டும் கொண்டு வர போறாங்க, அப்படிதானுங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஓகேங்க ஜி.
உங்கள்கிட்ட ஆக்சுவலாக இண்டோர் ஜிம்மு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
வாங்க இண்டோர் ஜிம் பார்க்கலாங்க.
ஓகே ஜி. ஓகேங்க.
இது இண்டோர் ஜிம்முங்க இது. அது போக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லா பக்கமும் கேமரா ஃபிட் பண்ணியிருக்கோங்க.
சரிங்க ஜி. ஓ, எல்லாமே இது C C T V camera.
ஆமாம் சார் ஆமாம் சார்.
Okay ji. Okay
வாங்க உள்ள வாங்க சார். இண்டோர் ஜிம்முங்க எல்லாமே நியூ எக்யூப்மெண்ட்டுங்க.
okay sir. எல்லாமே நியூ எக்யூப்மெண்ட், அதுவுமே எல்லாம் அட்வான்ஸ் மாடலாக கொண்டு வந்து இறக்கி வச்சிருக்கீங்க சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
பயங்கர உண்மையாலுமே பயங்கரமா எல்லாமே அட்வான்ஸ் டெக்னாலஜி கொண்ட மிஷின்ஸ் தான் நிறைய வச்சிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் வெயிட் கொண்டான இது இருக்கு. அதாவது ப்ராப்பராக ஒரு ஜிம்மில் என்ன இருக்குமோ அது அப்படியே இதில் இருக்கு, அப்படிதானேங்க?
ஆமாங்க
சும்மா சொல்றமே சொல்லி போட்டு வந்து நம்ம எதுவுமே பண்ண கிடையாது. எல்லாமே வந்து எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே பிராண்டடான எக்யூப்மெண்ட்ஸ் தான் நிறைய வச்சிருக்கீங்க.
சார். நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா கிரிக்கெட் டர்ஃபு.
ஆமாங்க சார்.
இது பாருங்க எவ்வளோ பெரிய கிரிக்கெட் டர்ஃப் பாருங்க.
ஆமாங்க. கண்டிப்பா பார்த்து
ஆக்சுவலாக நம்ம கிரிக்கெட் விளையாண்டுக்கலாம், ஃபுட்பால் விளையாண்டுக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
சண்டேஸ்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் வந்து விளையாடுற மாதிரி அவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்குங்க இங்கே.
கண்டிப்பா கண்டிப்பாங்க பிரதர். கிட்டத்தட்ட வந்து ஒரு அருமையான ஒரு ட்ரப் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தோம்னா ஒரு பத்து பசங்க வந்தாலும் ஒரு இருபது பேர் வந்தாலும் தாராளமா ஒரு ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்றதுக்காகட்டும், ஒரு ஜாலியாக ஒரு ஃபேமிலி, அது இருபத்தி நாலு மணி நேரம் அதை யூஸ் பண்ணிக்கலாங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஓகே மக்களே, இப்போ கேட்டுக்கோங்க, இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் இதை வந்து ட்ரஃபை யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட கிட்டத்தட்ட நீங்கள் எப்போ என்னத்துக்கான எத்தனை நேரம் கூட்டிட்டு வந்து அழகாக நீங்கள் விளையாண்டே இருக்கலாம். இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொக்கோ டவுனில் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. வாங்க, நம்ம அடுத்ததாக வந்து அடுத்து என்ன பிரதர் பார்க்க போகிறோம்?
அடுத்து வந்து நம்ம வந்து ஓப்பன் ஆடிட்டோரியம் பார்க்கலாங்க.
ஓகே, ஓப்பன் ஆடிட்டோரியம் ப்ளஸ் கோவில் பார்க்க போகிறோங்க.
ஆமாங்க சார்.
ஓகே
இப்போ நம்ம வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆடிட்டோரியங்க.
சரிங்க. ஆமா ஜி, பிரம்மாண்டமா.
உங்கள் சிட்டிங் பிளேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லைனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பது பேர் உட்காரலாங்க.
சரிங்க ஜி.
டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு பேர் சிட்டிங் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோங்க.
ஓகே, அதாவது ஆயிரத்தி ஐநூறு பேர் சாலிடாக உட்காரலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
கிட்டத்தட்ட நம்ம கொக்கோ டவுன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒன்று வந்து இது ஓப்பன் ஆடிட்டோரியம்.
நம்ம ஃபங்க்ஷனே இதில் கொண்டாடி இருக்கோங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
இப்போ ஆக்சுவலாக கும்பாபிஷேகம் பண்ணோம் கோவில்.
சரிங்க.
ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லி இந்த கோவிலுங்க அது.
ஆமாங்க பிரதர், கோவில்.
அங்கே கும்பாபிஷேகம்லாம் பண்ணியிருக்கோம் நம்ம.
ம் ம்.
அதுக்கான பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரோக்ராம்லாம் வச்சுருந்தாங்க.
ஓகே பிரதர், அழகாக இங்கே வந்து ஆர்கனைஸ் பண்ணலாங்க இந்த இடத்துல, இந்த ஸ்டேஜில்.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க
ஓகே பிரதர், இங்கே வந்து லேண்டு வாங்கினா எத்தனை ஆப்ஷன் தான் நீங்கள் கொடுப்பீங்க? இங்கே வந்து ஒரு லேண்டு வாங்கிட்டோம்னா போதும், அழகாக ஒரு மண்டபம் பிடிக்கிற செலவு கம்மி, கோவில் கோவில் போற செலவு கம்மி, கோவிலும் உள்ளேயே கொடுத்துட்டீங்க.
கண்டிப்பாங்க. ஒரு கேட்டட் கம்யூனிட்டின்னா நம்ம உள்ளுக்குள்ளார எல்லாமே கொண்டு வந்துட்டோங்க நம்ம.
அல கண்டிப்பாங்க, அழகா எல்லா செலவும் மிச்சம். கிட்டத்தட்ட சொந்த சொந்தக்காரங்க ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருவாங்க. அழகா இங்கேயே உட்கார ஒரு பந்தல போட்டு இங்கேயே சாப்பாடு போட்டு விட்டுடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
கண்டிப்பா. ஆனா பயங்கரமா கொடுத்துருக்கீங்க பிரதர், ஓப்பன் ஆடிட்டோரியம் எல்லாமே. அது மட்டும் இல்லாம கோவிலும் பயங்கரமா கொடுத்துருக்காங்க நம்ம கொக்கோ டவுன்ல.
நம்மளோட கோவிலுங்க இது.
சரிங்க பிரதர்.
இது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சைட்டுக்குள்ளாரையே ஒரு ஐம்பது வருஷமா ஒரு பழமையான ஒரு சுயம்பாவே இருந்துச்சுங்க கோவிலுங்க.
ம் ஓகேங்க. அதான்
அது நம்ம எடுத்து இந்த அளவுக்கு நம்ம டெவலப் பண்ணிட்டோங்க கோவில் பார்த்தீங்கன்னா.
கண்டிப்பா பிரதர், ஐம்பது வருஷமா இருந்த சாமி வந்து இதுதான் ஏங்க பிரதர்?
ஆமாங்க, வளையல் மாரியம்மன் சொல்லிட்டுங்க. நம்ம வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வைக்கணும், இல்லை இன்கேஸ் ஏதாவது ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் அந்த மாதிரி நம்ம ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னா நமக்கு இங்கேயே கோயிலுக்கு வந்துக்கலாங்க.
சரிங்க பிரதர். ம் ம் சரிங்க. ம் கண்டிப்பா கண்டிப்பா பிரதர். வெளியே எங்கேயுமே போக வேண்டியதெல்லாம் அருமையா கோயில் கட்டி கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் ஐம்பது வருடம் பழமையான கடவுள்னு வேற சொல்றீங்க. உண்மையாலுமே பிரதர் சூப்பர் கிரேட் பிரதர்.
நம்மளோட அம்மனோட அருள் வந்து எல்லாத்துக்கும் ஒன்றரை லட்சம் கெப்பாசிட்டியில் வாட்டர் டேங்க் பண்ணியிருக்கோங்க.
கிடைக்கணுங்க. ஆமாங்க ஜி.
இதை சுற்றி தாங்க நம்ம அவுட்டோர் பேட்மெண்ட், டென்னிஸ் கோர்ட்டு இது எல்லாமே இந்த லைனில் தாங்க வருதுங்க.
ஓகேங்க. ஓகே, இதெல்லாம்
அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தான் ஃபேஸ் டூ ரெடி பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகே, ஃபேஸ் டூ வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு ஜி.
ஆமாங்க,
ஆனால் இது பிரம்மாண்டமா நீங்க கொடுத்துட்டீங்க. இந்த ஃபேஸ் டூ வரப்போகுது ஜி. இன்னும் எத்தனை மாசம் நீங்க லான்ச் பண்ண போறீங்க
கண்டிப்பாக ஒரு சிக்ஸ் மந்த்தில் லான்ச் பண்ணிவிடுவாங்க அது.
ஜி?
சொல்லுங்க.
ஜி, மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து வந்தோம்னா இங்க ஒரு சும்மா சும்மா ஒரு கிரவுண்டு மட்டும் இருக்குது, எந்த ஒரு சைட்டுக்கு உண்டான அறிகுறியே இல்லை.
ம்
இந்த இடம் எதுக்கு ஜி?
சார், இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேன்ச்சுக்கோங்க. நமக்கு வந்து ஈபிக்காண்டி கொடுத்துருக்கோங்க.
சரிங்க. ஓ, இபி வருதுங்களா இந்த இடத்துல?
ஆமாங்க, இதுலேயே ஈபியும் வருதுங்க. உங்களுக்கு வந்து காமன் யூஸ்க்காண்டி நம்ம இடம் விட்டுருக்கோங்க.
ஓகே ஓகே ஜி. ஏதோ கடைக்கு இந்த மாதிரி வந்து போகிறோம் அப்படின்னா நம்ம பண்ணிக்கலாங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஓகே ஜி, சூப்பர். அதை நம்ம பார்க்க போனால் உள்ளே கிளாசரி ஷாப்லேருந்து எல்லாமே உள்ளே வந்துருங்க வரும் காலத்தில்.
கண்டிப்பாங்க கண்டிப்பாக.
இப்போ நம்ம எல்லா அம்யூனிட்டிஸும் நம்ம பார்த்தாச்சுங்க.
ம்
இப்போ நம்ம மக்களுக்கே தெரிஞ்சிருக்கு இந்த இடத்த வாங்கலாமா வேண்டாமான்னு.
கண்டிப்பாங்க
சரிங்களா? இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள எவ்வளோ மரம் இருக்கு அந்த அளவுக்கு நம்ம ஒரு ரெண்டாயிரம் மரங்கள் வந்து இந்த ஐம்பத்தஞ்சு ஏக்கரால வந்து வச்சு கொடுத்துருக்குங்க.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
அது போக இன்னொரு பார்க் ஒன்று ஃபுல் பார்க் வரும்னு சொல்லி சொல்லிக்கிறீங்க. அந்த மியாமி பார்க் வரும்னு சொல்லி சொல்லிக்கிறீங்க.
ஆமாங்க
சூப்பர் பிரதர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது டிரான்ஸ்போர்ட் வசதி எப்படி பிரதர் நம்ம கொக்கோ டவுன்ல இருந்து?
சார், நமக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்டில் இருபத்தி நாலு மணி நேரம் நமக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்கீங்க. இப்போ இங்கிருந்து வெளியே நம்ம டிராவல் பண்ணி போகணும், ஸ்கூல் போகணும், காலேஜ் போகணும், ஹாஸ்பிட்டல் போகணும், இந்த மாதிரி வேலைக்கு போகணும், இந்த மாதிரி என்னென்ன காலேஜஸ் இருக்குது, ஸ்கூல்ஸ் இருக்குது, நம்ம வியூவர்ஸ் சொல்லுங்க பிரதர்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாங்க. நம்ம லேண்டுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா நொய்யல் பப்ளிக் ஸ்கூல் இருக்குங்க.
ஓகே பிரதர்.
அது போக பார்த்தீங்கன்னா வரும்போதே பார்த்துருப்பீங்க நம்ம என்ட்ரன்ஸ் ஆர்ச்சி அக்ஷயா இன்ஜினியரிங் காலேஜுங்க.
ஆமாங்க.
நம்ம சைட்டுக்கும் ஒரு ஒன் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்லேயே நம்ம அக்ஷயா இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குங்க.
Okay brother.
அது போக பார்த்தீங்கன்னா விஎஸ்பி காலேஜுங்க, கற்பகம் காலேஜ் இருக்குங்க.
இஎஸ்பி இருக்கு. ஓகே.
அது போக பார்த்தீங்கன்னா கற்பகம் காலேஜ் பக்கத்துலேயே ஆமாங்க ரத்னம் IT park இருக்குங்க.
Eswar engineering college, Ratnam I T park,
அது போக இதை சுற்றி நமக்கு வந்து நிறைய கம்பெனிஸ் நிறைய இருக்குங்க.
லார்ஜஸ்ட் I T park வந்து வருதுன்னு சொல்லிக்கிறீங்க ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல.
ம்
அது எங்க இருக்குது நம்ம வியூவர்ஸ் சொல்லுங்க. நிறைய ஐடி கம்பெனி பீப்புள்ஸ் வந்து நம்ம இந்த வீடியோ பாத்துக்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஆ
நம்ம கற்பகம் காலேஜ் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்என்டிக்காரங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி பார்க் ஒன்று, பெரிய ஐடி பார்க், ஆக்சுவலாக மிகப்பெரிய ஐடி பார்க் ஒன்று கட்டிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க சரிங்க
அது பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டாயிரத்துலேருந்து இருபதாயிரம் பேர் ஒர்க் பண்ணுற மாதிரி நம்ம பெரிய ஐடி பார்க் பண்ணிட்டு இருக்கிறாங்கங்க.
சரிங்க பிரதர். ம் ஓகே.
அது ஒரு டூ ஆர் த்ரீ இயர்ஸ்க்குள்ள அது ஓப்பனாக வந்துருங்க அதுங்க நமக்குங்க.
இருபதாயிரம். ஓகே, அது ஓப்பன் ஆச்சு நம்மளோட வேல்யூ என்ன பிரதர் ஆகிறது?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஓகே பிரதர், வேல்யூ அப்படின்னு சொல்லி வந்தாச்சு அப்படின்னு நம்ம டேரக்டாக அமௌண்ட்டுக்குள்ள போயிடலாம்.
ம்
அதுக்கு முன்னாடி நீங்க எவ்வளோ சென்ட்ல இருந்து நீங்க பிரிச்சிருக்கிறீங்க? அச்சம் எங்க கிட்ட வந்து இவ்வளோ சென்ட் வாங்கணும், அதிகபட்சம் இவ்வளோ வரைக்கும் நீங்க வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க.
ம் ம் கண்டிப்பாக நாங்கள் வந்து சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை சென்ட்லேருந்து பிரிச்சிருக்கோங்க.
ம் One B H K, two B H K, three B H K இதெல்லாம் என்ன ப்ரைஸ் ஷெட்யூலில் பிரதர் போயிட்டு இருக்கு?
நமக்கு ஒன் பிஹெச் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டே முக்கால் லட்சத்துக்கு பண்ணலாங்க.
ம் ஓகே, ஒன் பிஹெச்கே பதினெட்டே முக்கால் லட்சம்.
ஆமாங்க. டூ பிஹெச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபத்தெட்டே முக்கால் லட்சம் பண்ணலாங்க.
டூ பிஹெச்கே ஓகே, இருபத்தெட்டே முக்கால் லட்ச ரூபாய்க்கு பண்ணலாங்க.
ஆமாங்க.
ஓகே பிரதர்.
த்ரீ பிஹெச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேர்ட்டி எயிட் லேக்ஸ் பண்ணலாங்க.
ஓகே, முப்பத்தெட்டு லட்சங்க. ஃபோர் பிஹெச்கேங்க?
ஆமாங்க. Four B H forty three lakhs பண்ணலாங்க.
ஓகே, ஃபோர் பிஹெச்கே வந்து ஃபார்ட்டி த்ரீ லேக்ஸ் பண்ணலாம். ஓகே பிரதர், இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் ஏரியா எவ்வளோ பிரதர் வரும்?
உங்களுக்கு வந்து ஒன் பிஹெச் அப்படின்னா ஒன்றரை சென்ட் இடத்துல கட்டலாங்க.
ம் ஓகே, ஒன்றரை சென்ட் இடத்துல ஒன் பிஹெச்கே பண்ணி கொடுத்துடலாங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஓகே,
எழுநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் ஆக்சுவலாக லேண்ட் ஏரியாங்க.
சரி.
நானூற்றி ஐம்பது பில்டிங் ஏரியாங்க.
ஓகே, நான் two B H K brother?
Two BH பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க.
Okay brother.
எழுநூற்றி இருபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டிக்கலாங்க.
Okay brother, இது இதே மாதிரி மல்டிபிள் ஆகிட்டே வருங்க. நம்ம எவ்வளோக்கு வாங்குறோமோ அதை பொறுத்து மல்டிபிள் ஆகும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ஒரு சில பேருக்கு லேண்ட் ஏரியா கூட தேவைப்படுங்க.
ம் ம்
பில்டிங் ஏரியா கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கண்டிப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணிக்கலாங்க.
கண்டிப்பாங்க. ஓகே பிரதர், இந்த மாதிரி வீடெல்லாம் பிரதர் நம்ம கட்டி தர்றதானா இல்லை கஸ்டமர் பார்த்து கட்டுறதானுங்களா?
ம் நம்ம ரெண்டுமே ஆப்ஷன் வச்சிருக்கோம் சார். ஆக்சுவலி நம்ம கிட்ட பில்டர்ஸ் இருக்காங்கங்க.
ஓகே பிரதர், சரிங்க பிரதர்.
நம்மளோட பில்டர்ஸ் ரெஃபர் பண்ண சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோங்க.
ஓகே, இல்லை
ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறோங்க.
ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம பண்ணி தரேங்க.
ஆமாங்க.
ஓகே பிரதர், அதாவது கஸ்டமர் வந்து ஏதோ ஒன்று எனக்கு இப்படி பண்ணி கொடுங்க, அப்படி பண்ணி இந்த இடத்துல இதை வைக்காதீங்க, அந்த இடத்துல அதை வைங்க.
பிளான் எல்லாமே வந்து கஸ்டமைஸ் வைஸுங்க.
ஓகே, அதாவது பா இந்தாப்பா பிளான் நீ சொல்லுப்பா, நாங்கள் கட்டி தர்றப்பா, அந்த கான்செப்ட் நம்மளது அப்படிதானுங்க.
ஆமாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஓகே பிரதர், சூப்பர்.
பிளான் வந்து எல்லாமே டைல்ஸ்ல இருந்துங்க, பெயிண்டிங்லேருந்து எல்லாமே வந்து கஸ்டமர் சூஸ் பண்ணுறது தாங்க.
ம் ம் ஓகேங்க.
கஸ்டமர் ப்ரைஸுக்கு என்ன பிளானுக்கு அவங்க யோசிக்கிறாங்களோ அந்த பிளானுக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோங்க வீடு.
ஓகே பிரதர், கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைங் தகுந்த மாதிரி நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்துடலாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஓகே பிரதர், இது மாதிரி டூ பிஹெச்கே த்ரீ பிஹெச்கே எல்லாத்துக்குமே வந்து நம்ம பண்ணி கொடுத்துலாம் சொல்லி சொல்லிட்டீங்க.
ஆமாங்க.
ஒரு சிலர் வந்து ரெடி பேமெண்ட் கொடுத்து வாங்குவாங்க, ஒரு சிலர் வந்து லோன் போடுவாங்க.
ம்
அந்த மாதிரி இருக்கிறவங்க லோன் எல்லாம் நம்ம எவ்வளோ எத்தனை பர்சன்டேஜ் பண்ணி தந்துருக்காங்க?
கண்டிப்பாங்க. நம்ம லேண்டுக்கே பண்ணி கொடுக்குறோங்க. லேண்டுக்கு ஆமாங்க.
லேண்டுக்கே பண்ணி தந்துடுறாங்களா?
லேண்டுக்கே பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் நம்ம லோன் பண்ணி கொடுக்குறோங்க.
ஓகே பிரதர், லேண்டுக்கு வந்து எயிட்டி பர்சன்டேஜுங்க.
ஆமாங்க. நீங்கள் ஒரு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் கையில் இருந்தால் போதுங்க.
ம் ம்
நீங்கள் நம்ம லேண்டு ஒரு சென்ட் வாங்கிக்கலாங்க.
இல்லை கேட்டுக்கோங்க, உங்க கையில ஒரு லட்சத்துல இருந்து ஒன்றரை லட்ச ரூபாய் கையில இருந்தா போதும், நீங்க அழகா இங்க வந்து வீடு வாங்கிக்கலாம். ஓகே பிரதர், நீங்க எவ்வளவு தொண்ணூறு பர்சன்டேஜ் எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம லோன் பண்ணி தந்துடலாங்க.
கண்டிப்பாங்க.
ஓகே பிரதர், மாத இஎம்ஐ சொல்லி ஒன்று இருக்குது இல்லைங்க, அது எவ்வளவு கட்டணுங்க?
ஆமாங்க. எட்டாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
வெறும் எட்டாயிரம் ரூபாய் இருந்தீங்களா?
கண்டிப்பாங்க கண்டிப்பாக. எட்டாயிரத்துலேருந்து இஎம்ஐ ஸ்டார்ட் பண்ணுறோங்க நம்ம.
கண்டிப்பா மக்களே பாத்துக்குவாங்க. நீங்க ஒரு வீட்டுல வாடகைக்கு இருந்தீங்கன்னா எட்டாயிரம் டு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் ஒரு இருபதாயிரம் ரூபாய் கொடுக்குற ஃபேமிலி மேல இருக்கிறாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன் பிஹெச்கே வாங்கினீங்கன்னா மாதம் வெறும் எட்டாயிரம் ரூபாய் பே பண்ணீங்கன்னா போதும், ஒரு ஒன் பிஹெச்கே சூப்பரா நீங்க சொந்தம் பண்ணிக்கலாம். அதுவும் இந்த பிரம்மாண்டமான கொக்கோ டவுன்ல வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு வீடு நீங்க பை பண்ணிக்கலாம். ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா எல்லா டீடைல்ஸ் நிறைய சொல்லிட்டீங்க. கோவில் இருக்குது, இண்டோர் ஜிம் இருக்குது, வெளியே ஸ்டேடியம் இருக்குது, இது மாதிரி சொல்ல போனா எல்லாமே சொல்லிட்டே போயிட்டே இருக்கலாம். என்ன பிரைஸ் சொல்லி ஒன்று இருக்குது இல்லை ப்ரோ, என்ன பிரைஸ் போயிட்டு இருக்கு மக்களுக்கு சொல்லுங்க.
ஆமாங்க.
ஒரு சென்ட் என்ன பிரைஸ் போயிட்டு இருக்குது?
நீங்களே கெஸ் பண்ணுங்களேன். இவ்வளோ அம்யூனிட்டிஸ் நம்ம பண்ணியிருக்கோம்.
ஏங்க இவ்வளவு கம்பளரே சொல்றது நிறைய சொல்லிடுவீங்க.
நீங்களே ஒரு கெஸ் பண்ணி சொல்லுங்க, ஒரு அமௌண்ட் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஏன்னா இவ்வளவு அம்யூனிட்டிஸ் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது லட்ச ரூபாய்க்கு கொடுப்பீங்களா சென்ட்?
அதுதான் இல்லைங்க, நம்ம வந்து சென்ட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோங்க நம்ம.
அப்பங்க வெறும் அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம்.
ஆமாங்க,
அட போங்க ப்ரோ, எனக்கு ஒரு நாலு செட்டு புக் பண்ணுங்க ப்ரோ. ஏதாவது வீடியோலாம் எடுத்துக்கலாம் வாங்க போறோம்.
கண்டிப்பாக வாங்க, புக் பண்ணிக்கலாங்க.
உண்மையதான் சொல்றீங்களா?
கண்டிப்பாங்க, அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் நம்ம கொடுக்குறோங்க.
ஓகே மக்களே கேட்டுக்கோங்க, அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு செட் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் சூப்பரா. நீங்க சொல்லவே வேண்டாம், நீங்க வீடியோல வந்து முன்னாடியே பார்த்துருப்பீங்க என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்கு, உள்ள சைட் எத்தனை ஏக்கர், இதெல்லாமே நம்ம பிரதர் வந்து சொல்லியிருக்கிறாரு. நம்ம வியூவர்ஸ் பார்த்துட்டு வருவாங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம ஜேடி ரவிவர்மா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம இந்த வீடியோ பார்த்து வந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன பிரதர் நீங்க பண்ணி தருவீங்க?
கண்டிப்பாக எங்களால் பெஸ்ட் ப்ரைஸ் என்ன நெகோஷியபிள் பண்ணி கொடுக்க முடியுமோ நாங்கள் பண்ணி கொடுப்போங்க.
Okay brother, best price transfer பண்ணி தருவீங்க.
கண்டிப்பாங்க,
நம்ம வியூவர்ஸ் வருவாங்க, சூப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணி நீட்டாக அவங்களுக்கு பெட்டரா பண்ணி கொடுங்க பிரதர்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக, கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
ரொம்ப நன்றி பிரதர்.
Thank you.
Okay okay, thank you brother.